Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் திருநெல்வேலி ஸ்பெஷலான இடி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபேமஸான மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஸ்பெஷல் ரெசிபீஸில் அந்த இடி சாம்பாரும் ஒன்று. ஃப்ரெஷ்ஷான மசாலாவோட தேங்காய் அரைச்சி சேர்த்து செய்கிறதுனால இந்த சாம்பார் சாப்பிட ரொம்ப மணமாக இருக்கும். அதே டைம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக கேரளா, கன்னியாகுமரி, திருநெல்வேலி சைட்லலாம் எல்லா காயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் சாம்பார் வைப்போம். நாம் இன்னைக்கு கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், தக்காளி, பூசணிக்காய், பீன்ஸ், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து தான் சாம்பார் செய்ய போகிறோம். இப்போ எடுத்து வச்சுருக்க காயெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெண்டைக்காய், தக்காளியை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த காய் மட்டும் தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்கள் கையில் என்னென்ன காய் இருக்கோ எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு 15 போல் சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ சாம்பாருக்கான பருப்பை வேக வைக்க போகிறோம். ஒரு கப் துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்துடலாம். இது மெஷரிங் கப்பில் ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துடலாம். இனி இந்த குக்கரை மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு 4 விசில் வச்சு எடுத்தால் பருப்பு நல்லா வெந்துடும். பருப்பு வெந்துட்டுருக்க இந்த டைமில் சாம்பாருக்கு தேவையான புளியை ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளி சீக்கிரமாக ஊறி வர்றதுக்காக இதில் சுடு தண்ணி ஊற்ற போகிறோம். சூடான தண்ணி சேர்க்கறதுனால புளி சீக்கிரமாக ஊறி வரும். புளி ஊறட்டும். நாம் இப்போ ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். மெஷரிங் ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஜீரகம் 3/4 டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி. இதெல்லாம் சேர்த்து மிதமான தீயில வச்சு நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுத்துடலாம். இந்த சாம்பாருக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த ஃப்ரெஷ்ஷான மசாலா மட்டுமே போதும். ஃப்ரெஷ்ஷான மசாலாவோட எல்லா காயும் சேர்த்து செய்கிறதுனால நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட. வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு ஒரு 10 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த மிளகாய் நிறம் மாறி வரணும்.
இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். வறுத்து வச்சுருக்க எல்லாமே லைட்டாக சூடு ஆறட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொடிச்சு எடுக்கணும். பொடிச்சு வச்சுருக்க இந்த மசாலா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே மிக்சர் ஜார்லேயே நம்ம தேங்காவும் அரைச்செடுக்க போகிறோம். சின்ன தேங்காயில் அரைமுறை தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவோட 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். 4 விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை இப்போ ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்பு மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ காயை வேக வச்சிடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தனியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா பூண்டு மூணையுமே சேர்த்துப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் மூணையும் லைட்டாக வதக்கிடலாம். துவரம் பருப்பில் செய்கிற சாம்பார்னால பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். லைட்டாக வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறமா இதில் மற்ற காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காயெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த சாம்பார் செய்யும்போது மஞ்சள் பூசணிக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காயெல்லாம் 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். சேர்த்த காயெல்லாம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, வெண்டைக்காய் ரெண்டையும் சேர்த்துப்போம். மற்ற காயை விடைக்கும் இந்த 2 காயுமே ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும், அதான் லாஸ்ட்டாக சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விடுவோம். இதுக்கிடையிலே ஒரு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் புளி சேர்த்துடலாம். இப்போ இந்த காயோட கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்தாச்சு. இது கூடவே இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இனி இந்த காயெல்லாம் நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் வேக விடுவோம். அப்போ தான் அந்த காய் எல்லாமே நல்லா வேகும். இப்போ பாருங்கள், அந்த காயெல்லாம் ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு வச்சுருக்க இடி சாம்பார் பொடியையும் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லாட்டி அந்த மசாலாவோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க.
இதோடவே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா எதுவும் கட்டிப்படாதவாறு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் பொடிச்சு வச்சுருந்த அந்த மசாலா மொத்தமாக சேர்த்துட்டேன். காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வேக வச்சுருக்க பருப்பையும் இதோட சேர்த்துடலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு பருப்பை இதோட சேர்த்துடலாம். தேங்காய் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதோட சேர்த்தாச்சு. இந்த சாம்பார் பண்ணுறப்ப மாங்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். ஆனால் மாங்காய் சேர்க்கும்போது புளியோட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ மாங்காய் எதுவும் சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதை ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். சாம்பார் கொதிக்கிற டைமில் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயை ஹீட் பண்ணிடலாம். ஏற்கனவே மிளகு வறுத்த எண்ணெயோட 1 டீஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. சாம்பார் நல்ல வாசனையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயம் லைட்டாக செவந்ததுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகாய் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இதோட ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிச்சிட்ருக்க சாம்பாரோட கலந்துடலாம். மசாலா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்ததுனால சாம்பார் கொதிக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்குது. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக இதில் தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. மணக்க மணக்க நம்மளோட திருநெல்வேலி ஸ்பெஷல் இடி சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த சாம்பார் நார்மலான சாம்பாரை விடைக்குமே கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இந்த சாம்பார் நேரமாக ஆக இன்னும் கெட்டியாகும். அதனால் குக் பண்ணும்போதே அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து குக் பண்ணணும். சூடான சாதத்தோட இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லிக்கு இந்த சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லா காயும் சேர்த்து இந்த இடி சாம்பார் செஞ்சு பாருங்கள். இந்த சாம்பாரோட டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபிஸ் 3 போட்டிருக்கோம். தேங்காய் பால் ரசம், மாதுளை பொரியல், வெள்ளைச்சோள குழிப்பணியாரம். இது மூணுமே பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.